2026ல மேம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெஸ்ட்டான வருடம்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான வருடம்.
ம்.
ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்க ஒரு தைரியத்துல இருந்தாலுமேவும், இந்த வருடம் அவங்களுக்கு கூட கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தையும், ஒரு ஒரு இந்த வேலை செஞ்சா இந்த அளவு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்ட கொடுக்கும். ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு கௌரவத்த கொடுக்கும்.
ம்.
அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பாதைய வந்து இந்த வருடம் அவங்களுக்கு காமிச்சு கொடுக்க போகுது. இந்த வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க வேலை இல்லாம இருக்கலாம். இல்ல வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு சும்மாவே இருக்கிற மாரியான இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடத்துல இருந்து ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு சின்ன வேலைனாலும் சரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு வகையில தடங்கல் பட்டு சும்மாவே இருக்கிற மாரி இருக்கும்.
ம்.
அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல மறுபடியும் தடங்கல் ஆயிரும்.
ம்.
வெக்ஸ் ஆயி வெக்ஸ் ஆயி உட்காருவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வந்து ஒரு நல்ல வருடம். பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லதா இருக்கும்.
ம்.
அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விஷயத்துல புதுசா கத்துக்கிறதுனாலும் சரி, அரசாங்க வேலைன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கத்துல வந்துட்டு மார்க்கு ஒரு 2 மார்க், 1 மார்க்லலாம் போற மாரிலாம் நெறைய இருக்கும். அந்த மாரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒண்ணா, கண்டிப்பா இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷம் எண்டுக்குள்ள கண்டிப்பா கிடைச்சிரும். 2026 நிச்சயம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் உறுதியா இருக்கு ரிஷபராசிக்கு. அத நீங்க கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணா நிச்சயம் கிடைச்சிரும்.